ஹாய் வீவர்ஸ், மகாநதி சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. விஜயும் காவேரி சூப்பராக வந்து ரொமான்டிக்கான சீன் தான் வந்து இப்போல்லாம் அதிகமாக வருது. இந்த சீனுக்காக தான் ரசிகர்கள் எல்லாம் காத்திருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து காவேரிக்கும் விஜய்க்கு வந்து செம்ம பேர். அதாவது Kaveri Vijay real and husband wife மாதிரியே வந்து ஒவ்வொரு சீனையும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் வந்து இப்போ வந்து சூப்பரான அப்டேட் வந்துட்டுருக்குங்க. அதாவது இதுவரையும் வந்து விஜயும் காவேரி வந்து பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து விஜய் சொல்லுவார், இப்போ எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி, எங்கே கூட்டிகிட்டு போனால் உனக்கு என்ன, வா என் கூட வந்து பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விஜயும் காவேரியும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ட்ரெஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் இங்கே என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை காவேரி, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி வந்து குமரனுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து அவரை வந்து இது மாதிரி வந்து பண்ண வச்சது எல்லாமே நாங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து குமரனோட வெற்றிக்காக தான் இது. அது மட்டும் இல்லாமல் வந்து குமரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணார். எப்படி வந்து தான் ஒய்ஃபுக்கு வந்து இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியலையே, ஒய்ஃப் வந்து ஆசையாக வந்து கேட்டுட்டா, ஆனால் அவளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியலையேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க காவேரி கிட்ட. அப்போ காவேரி சொல்கிறாங்க டக்குன்னு ஒரு டைலாக்கை, இப்போ தான் பிடிச்ச பொண்ணுக்கு வந்து என்ன செய்யணுமோ செஞ்சுறீங்க, அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிடிச்ச பொண்ணு வந்து என்ன கேட்டாலும் நீங்கள் அதை செஞ்சுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் அப்படியே லுக்கு விடுறாரு காவேரியை பார்த்து. இப்போ காவேரி என்ன சொன்னா, அதான் உண்மைதானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி வந்து தேங்க்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து எதுக்கு thanks சொல்லாமல், இல்லை குமரனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து thanks சொல்கிறாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் thanks சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் வந்து இப்படி சந்தோஷமாக பார்த்துக்கிறோம், அதுக்கு தான் thanks சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நக்கலாக சிரிச்சுட்டு விட்டுறாங்க. அடுத்து வந்து thanks சொல்லும்போது எதுக்கு காவேரி இப்போ என்னத்துக்கு thanks சொல்லும்போது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் thanks சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க காவேரி. இந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருந்துச்சு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து குமரன் வந்து நான் அந்த அன்னைக்கு இந்த ஒட்டியானத்தை வந்து வாங்கிட்டு வராரு. ஒட்டியானத்தை வாங்கிட்டு வரும்போது வந்து கரெக்டாக டைம் ஆயிடுது. அப்போ வந்து கங்கா வந்து வளகாப்பில் வந்து உட்காந்துருக்காங்க. எப்போயாவது என் குமரன் வருவாரான்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்பவே வந்து கத்துறாங்க. அப்பையும் பார்த்து குமரன் கரெக்டாக வந்துடுறாரு. இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த வளகாப்பே வேண்டாம், ஏன்னா வந்து என்னோட வளகாப்பில் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. டென்ஷன் ஆகிறது மட்டும் இல்லாமல் வந்து அந்த மாலையை தூக்கி போட்டுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து குமரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏன் கங்கா இப்படி பண்ணுற, உனக்கு வந்து நீ ஆசையாக கேட்ட அந்த ஒட்டியானத்தை வாங்குறதுக்காக தான் கங்கா வந்து நான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கங்கா சொல்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுறாங்க. ஸோ ஒட்டியானத்தை வந்து போட்டுக்கிறாங்க. அப்போ போட்டுக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது எப்படி இதை இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினீங்கன்னு சொல்லும்போது, இல்லை கங்கா இதுக்கு விஜய் தான் வந்து ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லும்போது அந்த ஒட்டியானத்தை தூக்கி போட்டுறாங்க. ஏன்னா விஜய்ங்கிற பேரை கேட்டாவே வந்து இப்போ கங்காவுக்கு பிடிக்கல. ஒரு பக்கம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் ரொமான்ஸ் தாங்க. என்ன நடக்க போகுது, இன்னும் குழந்தை பிறக்கும் போதாங்க இருக்குது சூப்பரான அப்டேட்டு. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.